நம்ம உபாகமத்தை ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். உபாகம புஸ்தகம். இதில் வந்து நம்ம பிழைத்து பெருகி கர்த்தர் கொடுத்த ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசித்து, இயேசுவும் நம்மளுக்கு இது மாதிரி தான் பிழைத்து பெருகி அவருக்கு ப்ராமிஸ் பண்ண இதுக்கு நம்ம பிரவேசிக்கணும் தான் எதிர்பார்க்கிறார். அது சுதந்திரிக்கும்படி அப்போ அவர் சொல்கிறதுலெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கேட்க தயாராக இருக்கணும். இதுதான் நம்ம பண்ணோம். அதில் வந்து நம்ம பேசிக்கிட்டு வந்தது கர்த்தரை பற்றி அறிந்து கொள்வது எப்படி அப்படின்னு. நேற்று நம்ம படித்தது யோபு, யோபுவை பற்றி கொஞ்சம் படித்தோம். திருப்பியும் I think let us go to the book of Job. நிறையா காரியங்கள் அறிந்து கொள்ளலாம். We can call Job at scientist. We can learn a lot. நேற்று ஒரு சின்ன ஜஸ்ட் கொடுத்தேன், எப்படி பிசாசு வந்து எப்படி ஒரு ஆளை ஏம் பண்ணுறான் அப்படின்னு பார்த்தோம். இப்போ முதல்ல வந்து அவன் சொந்தத்தெல்லாம் அடிக்கிறான், எல்லாத்தையும் தொந்தரவு பண்ணுறான். அடுத்தது அவன் சரீரத்தை தொடரணும் கேட்டுறான். அப்போவும் அவனுக்கு அவனால் ஒன்றும் செய்ய முடியல. மூணாவது என்ன பண்ணுறான், தேற்ற அலப்புகிற தேற்றரவாளர்களை கொண்டு வர்றான். அவங்க பேசுறதெல்லாம் நியாயமாக இருக்கும், இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்க கர்த்தரை வந்து புரிந்து கொள்ளலை, புரிந்து கொள்ளாமல் பேசினாங்க. அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்க்கு கர்த்தர் என்ன வைச்சிருந்தாருன்னு தெரிந்து கொள்ளாமல் பேசினாங்க. அப்புறம் சாரி இன்னொன்று சொன்னேன், மனைவியை கொண்டு பேசினான். அப்பவும் வந்தாங்க, அப்பவும் அது ஃபெயில் ஆயிட்டான், பிசாசு தோற்று போனான். அப்புறம் ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை பாருங்க. இப்போ அவங்க சிநேகிதர் வந்து சேர்றாங்க. படிப்போம், அதை படிச்சு படிப்போம்.
யோபுடைய மூன்று சிநேகிதராகிய தேமானியனான எலிப்பாசும் சுகியனான பில்தாத்தும் நாகமாத்தானி நாகமாத்தியனான சோப்பாரும் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்டபோது அவனுக்காக பிரதபிக்கவும் அவனுக்கு பரிதவிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் ஒருவரோடொருவர் யோசனை பண்ணிக்கொண்டு அவரவர் தங்கள் ஸ்தலங்களிலிருந்து வந்தார்கள்.
ம் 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 பரிதவிக்கும். ம் இப்போ இவங்க வந்த இங்கெல்லாமே எங்கேயும் தப்பு இல்லை. ஒரு ஃப்ரெண்டு துன்பப்படுறான், அவனுக்கு எல்லாம் போயிடுச்சு.
இப்போ அவன் ஒரு பாப்பர் ஜீரோ. இப்போ அவனுக்கு ஆறுதல் சொல்கிறது தான் வராங்க. இன்டென்ஷன் வேர் வாஸ் குட், ஆனால் ஆறுதல் சொன்னாங்கன்னா சொல்ல. இப்போ இங்கே பாருங்க எப்படி இருக்கிறான்னு பாருங்க. அவர்கள்
அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்துப் பார்த்தபோது அவனை உருத்தெரியாமல்
அதாவது உரு தெரியாம கிழிச்சு எடுத்திருக்கான் பிசாசு. அவன் ஷேப்பே மாறி போச்சு. இப்போ இப்போ ஒரு அடையாளம் தெரியும். அந்த மாதிரி அவனை பிடிச்சி தொந்தரவு பண்ணியிருக்கான்.
உருத்தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையைக் கிழித்து வானத்தைப் பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியைத் தூற்றிக்கொண்டு வந்து அவன் துக்கமா துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையையும் பேசாமல் இரவு பகல் ஏழு நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள்.
ம் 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 இது வரைக்கும் நல்லதான் செய்தாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஆட்கள் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. நம்ம துக்கத்தில் ஏழு நாள் அவர்கள் கூட இருந்து அவர்களும் துக்கப்பட்டு தரையில் போய் உட்காந்துட்டாங்க. ஒரு வேளைக்கு அந்த காலத்தில் இருந்துச்சா எப்படின்னு தெரில. யோபுக்கு நல்ல சோஃபா இருக்கலாம், எல்லாத்தையும் விட்டுட்டு போய் தரையில் உட்காந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு துக்கம், தரையில் உட்காந்து அவனோட துக்கம். இப்போ ஏழு நாள் முடிஞ்சிச்சு. இப்போ இவன் வேதனையில் பேச தொடங்குறான். யோபு மூன்றாம் அதிகாரம்.
அதற்கு பின்பு யோபு தன் வாயைத் திறந்து தான் பிறந்த நாளை சபித்து வசனித்து சொன்னது என்னவென்றால், நான் பிறந்த நாளும் ஒரு ஆண் பிள்ளை உற்பத்தியாயிற்றென்று சொல்லப்பட்ட ராத்திரியும் அழிவதாக.
ம் ம் இது வந்து இப்போ அவன் பேசுனது ரொம்ப டூ மச்சாக நம்மளுக்கு இப்போ தெரியல. ஆனால் அந்த சரீர வேதனைகள் எல்லாமே loss, not only financial loss, everything gone. எல்லாத்துக்கும் மேலே தன் பிள்ளைங்களும் போச்சு, சரீரமும் போச்சு, எல்லாமே போச்சு, பொண்டாட்டியும் கைவிடுற மாதிரி பேசியாச்சு. இந்த சமயத்தில் அவன் சொல்கிறான், ஒரு பிறந்த பிள்ளை பிறந்தது, நான் பிள்ளையா பிறந்ததே, மனுஷனாக பிறந்ததே தப்பு. இன்றைக்கி எத்தனை பேர் அந்த வார்த்தைகளை சொல்கிறோம், நான் பிறந்ததே ரொம்ப தப்பு.
சரி, அதுதான் இவர் சொல்லிட்டு வர்றாரு. தென் அவருடைய இதுலேருந்து எல்லா இதுவும் வருது. இப்போ நம்ம வந்து நண்பர்கள் எப்படி தேற்றுனாங்கன்னு ஒன்று இது பார்ப்போம். இவன் பேசுகிறான், பேசுனதுக்கு பதிலாக பேசுனது நல்லா இல்லை தான், ஆனாலும் நாலாவது வச அதிகாரத்துக்கு போயிடுவோம் நேராக. அப்போ தேற்றரவாளர்கள்னு வந்தாருங்க. ஆனால் இவங்க வந்து ஆண்டவரை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு, ஆண்டவருக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேசுனாங்க. இதுதான் அவர் கோபமுட்டுறதுக்கு அடையாளம். ஆ
அப்பொழுது தேமானியனாகிய எலிப்பாஸ் பிரதியுத்தரமாக, நாங்கள் உம்முடனே பேசத் துணிந்தால் ஆயாசப்படுவீரோ?
ம் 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 ஆ
ஆனாலும் பேசாமல் அடக்கிக் கொள்ளத்தக்கவன் யார்?
ஐயோ, உன்னோட பேசுறதும் கஷ்டம். ஏன்னா நீ ஒரு என்ன எவ்வளோ பெரிய ஆள் இருந்தும் நாங்கள் பேசத்தான் போகிறோம். ஆ
இதோ நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த கைகளை திடப்படுத்தினீர்.
ஆ இது வந்து இந்த காலத்தில் புத்தி சொல்லி அநேகரை லைனுக்கு கொண்டாடுறவங்க அடி வாங்குறான். அடி வாங்கும்போது அவனுக்கு இது மாதிரி பேசுவாங்க. நம்ம அவங்கக்கிட்ட ஒரு ஆள் உபத்திரம் கொடிதாக இருக்கும். அந்த சமயத்தில் பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்றது ஒரு முட்டாள்தனமான காரியமாக தான் இருக்கும். அவனுக்கு தெரியும் கர்த்தர் தன்னோட தான் இருக்கிறாருன்ட்டு. ஆனால் இங்கே போய் இந்த மாதிரி ஒரு டயலாக் விட்டு பேசும்போது நம்ம அவனை தேற்றுறோன்னு சொல்லிட்டு அது முட்டாள்தனமாக தேற்றுறோம் தெரியுமா? அது அது ஒரு அவனை ஹர்ட் பண்ணுற, பயங்கரமாக ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இருக்கிற சொல்லலை, சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போவாதுன்னு வேதத்தில் போட்டிருக்கோம். இன்னைக்கு இவனுங்க பேசி பேசி அவனை கொன்னான். பிசாசு அவங்க பேச்சை அவனை அட்டாக் பண்ணுற மாதிரி வச்சுட்டான். இங்கே போட்டிருக்கான், அனே நீ என்னென்ன பேசுகிற, இப்போ அநேகருக்கு நீ பூத்தி சொன்னியே, இப்போ உன் நிலைமை என்னாச்சு? இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்களை பற்றி இப்படி தான் பேசிட்டு இருக்காங்க. அநேகர் புத்தி சொல்லி நிறைய இதெல்லாம் இப்போ எல்லாம் சொன்னியே, கர்த்தர் நல்லவர்னு சொன்னியே, நீ இப்படியெல்லாம் பண்ணியே, இப்போ உன் நிலைமை என்ன ஆச்சு? இழுத்த கைகளை திடப்படுத்தினீர், விழுகிறவனை வார்த்தைகளால் நிற்க பண்ணி, விசுவாச வார்த்தையை கொண்டு அவனை நிற்க பண்ணி, தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர். இப்ப உனக்குன்னு வந்த உடனே பெருசா பேசுறிய, இப்பொழுதோ துன்பம் உமக்கு நேரிட்டபடியால் ஆயாசப்படுகிறீர். மற்றவங்க துன்பப்பட்டு உங்ககிட்ட வந்து சொல்லும் போது நீ ஆறுதெல்லாம் படுத்தி அவங்கள திடப்படுத்தி பலப்படுத்தி அனுப்பிச்சு, இப்போ உன்னை யார் பலப்படுத்துவான்னு கேட்குறாங்க. இது எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்களா? ஆயாசப்படுகிறீர், அது உம்மை தொட்டதினால் கலங்குகிறீர். அவனுக்கு யாருக்குமே புரியல. The the God bets on you. இன்னைக்கும் கர்த்தர் நம்ம மேல ஒரு நம்மளை குறித்து ஒரு சந்தோஷமான இது பண்ணுவார். ஆனா பிசாசு அது கெடுக்க தான் பார்ப்பான். அவர் கொடுக்குற நன்மைகளை கெடுக்க தான் பார்ப்பான். நம்ம அதை பெருசாக்குவோம், கஷ்டமா இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை அதுலேயும் ஒரு தேற்று தே அவனை தே ஆற்றி தேற்றுகிறேன்னு சொல்ற சொல்லி அவனை கெடுத்துருவான். அவன் சும்மா போயிட்டு இருப்பான், இல்லாட்டி தனியாக யோசனை பண்ணிட்டு இருந்தா கூட அவனுக்கு அவ்வளோ துக்கம் தெரிஞ்சிருக்காது. இவன் தேற்றுறேன்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க தெரியுமா, அவங்க வாயை கண்ட்ரோல் எடுத்துக்குவான். கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பேசுவான். இந்த ஆறாவது வசனம் பாருங்க.
உம்முடைய தேவபக்தி உம்முடைய உறுதியாயும் உம்முடைய வழிகளின் உத்தமம் உம்முடைய நம்பிக்கையாயும் இருக்க வேண்டியதல்லவோ?
ம் பத்தியா எங்க போயிட்டாங்க? இப்ப அட்டாக் பண்ண தொடங்கிட்டாங்க. உன் தேவ பக்தி எப்படி இருக்கணும்னா அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. ஆனா இவன் யோபு வந்து கர்த்தரை குறித்து அதிகமாக அறிந்திருந்தான். ஸோ இவங்க வந்து அட்வைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஆனால் இவங்க பேசுறதெல்லாம் அவனுக்கு எவ்வளோ ஒரு ஒன்று சர்க்காசிசமாக தெரியும். இல்லாட்டி அவன் வந்து ஒரு என்னடா இவன் வந்து நம்மளை நம்மளே நொந்து போயிருக்கோம், இந்த சமயத்தில் குத்து குத்துன்னு குத்துறாங்களே. அதான் உம்முடைய வழிகளின் உத்தமம் உமது நம்பிக்கையாக இருக்க வேண்டியதல்லவா, நீ நம்ப வேண்டியது என்ன? குத்துறாங்க. ஆ
குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ?
ம் பார்த்தீங்களா? இப்ப மெதுவா என்ன சொல்றாங்க, நீ தப்பு பண்ணிட்ட, அதனால தான் உனக்கு அழிவு வந்துச்சு. யாருக்கும் எந்த தப்பும் அவன் பண்ணல. இப்ப இது இது இந்த இந்த சம்பவம் இப்படி இருக்கும்போது யோவான் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு நம்ம போவோம்னா அங்க ஒரு பிறவி குருடனை பார்க்குறோம். அப்ப சீஷர்கள் கேட்குறாங்க, அவன் செய்த பாவமோ அவன் பெற்றோர் செய்த பாவமோ? யார் செய்த பாவமும் இல்லை, தேவனுடைய மகிமை வெளிப்படும் பொருட்டு அவன் இப்படி பிறந்தான் இயேசு சொல்றாரு. Sometimes <clears throat> it's beyond our imagination and comprehension. Understand பண்ண முடியாது. கர்த்தருடைய மகிமை இப்படி தான் வேலை செய்யும். ஆனால் இங்கே ஜட்ஜ்மெண்ட் பண்ண தொடங்கிட்டாங்க. எப்படி குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ, சன்மார்க்கர் அதம் பட்டப்பட்ட அதம் பண்ணப்பட்டது எப்ப? அப்ப சன்மார்க்கர்னா நல்லவன். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நீ உனக்கு எல்லாம் போயிடுச்சு, நீ ஒரு கெட்டவன்.
அவங்க ஆனால் எதுக்கு வந்தாங்க? தேற்ற வர தேற்றுறதுக்காக வந்தாங்க. வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? நீ ஒரு குற்றம் இல்லை. இதை நினைத்து பாரு. அப்ப யோசனை பண்ணினா நீ செய்த குற்றம் உனக்கே தெரியும். ஆ சரி.
நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவினையை விதைக்கிறவர்கள் அதையே அறுக்கிறார்கள்.
ஆ ஆனா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் சொல்றது உண்மைதான். அநியாயத்தை விதைத்து என்ன பண்ற கண்டிருக்கப்படி அநியாயத்தை உழுது தீவினை விதைத்தவர்கள் அதை தான் இருப்பாங்க. கலாத்தியர் ஆறாம் அதிகாரத்தில் போடப்பட்டிருக்கு, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். எதை விதைக்கிறோம்? நல்லதை விதைக்கிறோமா கெட்டதை விதைக்கிறோமா? விசுவாசத்தை விதைத்தோம்னா விசுவாசத்தை அறுப்போம், நல்லதை அறுப்போம். நம்ம வந்து அவிசுவாசத்தை விதைத்தால் கெட்டது வந்து சேரும். எப்பவுமே அது ஒண்டி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஒரு வேளைக்கு ஒரு சீசனில் நம்ம மோசமாக போயிருக்கலாம், ஒரு ஒரு சீசனில் நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணாமல் போயிருக்கலாம், ஏதாவது கர்த்தருக்கு தெரியும். உடனே let us not be judgmental against somebody else. நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு நீ ஜாக்கிரதையா நடன்னு போட்டிருக்கோம்.